புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது thulam today rasi palan channel மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம்.
இன்றைய தினம் 8/8/2021 ஞாயிற்றுக்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
23ஆம் நாள். சூரியோதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை.
கௌரி நல்ல நேரம்.
காலை 10:45 முதல் 11:45 வரை. பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று இரவு 7:56 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று காலை 10:32 வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்தராடம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்.
ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் சந்திரன்,
சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன்,
விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறது. மேலும் ராசி அதிபதி சுக்கிரனும் இன்று குரு பார்வையை பெறுகிறது. சுக்கிரன் இப்பொழுது 11ஆம் இடத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து காணப்படுகிறது. 10ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பது ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தரும் நிலையாகும். மேலும் சுக்கிரன் 11ஆம் இடத்தில் சூரியன் வீட்டில் இன்று அமர்ந்துள்ளார். 10, 11 குடையவர் 10ஆம் இடத்தில் இணைந்திருப்பது ஒரு யோகமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு மாற்றும். இன்றைய தினத்தில் நீங்கள் சிறந்த பலன்களை பெறுவீர்கள். நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுங்கள். மேலும் இதுவரை எங்களுக்கு உறுதுணையாக இருந்து வரும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு நல்ல தினமாக அமையும். உங்களது குடும்பத்தினருடன் இன்று உங்களது பொழுதை இனிமையாக நீங்கள் கழிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் உங்களது நண்பர்களால் இன்று நல்ல காரியம் ஒன்றை நீங்கள் நடத்தி காட்டி மன மகிழ்ச்சியையும் மன நிம்மதியும் பெறக்கூடிய சூழ்நிலையும் இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு உங்களது ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக படிப்படியாக முன்னேறும். உங்களது உடல் உபாதைகள் ஏதேனும் இருந்திருந்தால் அவை இன்று படிப்படியாக குணமாவதை நீங்கள் கண்டு மனமகிழ்ச்சி கொள்ளும் ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. உங்களுக்கு பண வரவுகள் இன்று மிகவும் அதிகரித்து காணப்படும். பணம் பல வழிகளில் வந்து உங்களது பையை நிரப்பக்கூடிய யோகமான சூழல் இப்பொழுது அமைந்துள்ளது.
உங்களது காதல் வாழ்க்கை இன்று மிகவும் இனிமையாக இருக்கும். காதலில் நீங்கள் முழுகிவிடும் ஒரு நல்ல சூழ்நிலைமை பெற்றுள்ளது. நேரம் போவது என்று தெரியாத அளவிற்கு உங்களுக்கு இன்று காதலில் நல்ல ஒரு மனநிலை மனநிறைவு ஏற்படும் நாள். உங்களது குடும்பத்தில் இதுவரை ஏற்பட்டிருந்த வாக்குவாதங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைய பெற்று உங்களது மனமகிழ்ச்சி, உங்களது குடும்பத்தின் மனமகிழ்ச்சியை மேலும் இன்று அதிகரிக்க செய்யும். இன்றைய தினம் நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களும் நீங்கள் எளிதில் செய்து முடிக்கக்கூடியதாக அமையும். நீங்கள் எடுத்த காரியங்களில் எந்த விதமான தடைகள் எதுவுமின்றி திருப்திகரமானதாக உங்களது மன திருப்திக்கு ஏற்றபடி நீங்கள் இன்று செய்து மனமகிழ்ச்சியும் நிம்மதியும் பெறுவீர்கள் மற்றும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தொல்லை தந்தவர்கள் அனைவருமே இன்று உங்களது பகைமையை மறந்து உங்களுடன் நட்பு பாராட்டும் ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைய பெற்றுள்ளதால் உங்களுக்கு இன்று மன நிறைவு ஏற்படும் மற்றும் சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது.
நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும்.
நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் தொடர்பான பணிகளில் அலைச்சல்கள் சற்று அதிகரித்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு புதுவிதமான அனுபவங்கள் இதன் மூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது வியாபாரம் மிகச்சிறப்பாக வளர்ச்சி பெறும் மற்றும் உங்களது அனைத்து காரியங்களிலும் நீங்கள் இன்று சிறந்த வளர்ச்சியை பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழிலில் நல்ல லாபகரமான நிலையை நீங்கள் அடையக்கூடிய யோகம் உண்டு. உங்களுக்கு குறிப்பாக விவசாய சம்பந்தப்பட்ட பணிகளில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் அதிகரித்து காணப்படும். சமூக பணி தொண்டாற்றும் இளைஞர்களுக்கு இன்று நல்ல உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் தேடி அமையக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வீடு, மனை, நிலம் போன்ற அசையா சொத்துக்களை நீங்கள் ஒன்று அல்லது இரண்டு கூட வாங்குவதற்கான சிறந்த சூழ்நிலை இப்பொழுது அமைந்து பெற்றுள்ளதால் உங்களுக்கு இன்று நல்ல மனமகிழ்ச்சியை நீங்கள் இன்று பெறக்கூடிய சூழ்நிலை உள்ளது. உங்களுக்கு அசையா சொத்துக்கள் மூலமாக லாபங்களும் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மருத்துவம் தொடர்பான பணிகள் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களின் அறிமுகம் சிலருக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினத்தில் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளும் இன்று சிறப்பான வெற்றிகளை பெறுவதால் நீங்கள் கல்வி சம்பந்தமாக எந்த முடிவுகளையும் எடுக்க தயக்கம் வேண்டாம். கண்டிப்பாக நல்ல வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தினத்தில் உங்களது அதிர்ஷ்ட எண் 5.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.